சிஓ மேடம் சொன்ன பொழுது, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் திருச்சி மாவட்டம் என்பது அது ஒரு மாடலாகவே இருக்கும் என்று சொன்னார்கள். அது நகராட்சி நிர்வாகத்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற சாதனைகளாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே ஒரு மாடலாக இருக்கக்கூடிய மாவட்டம் எது என்று சொன்னால் அது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தான் என்று இங்கே எடுத்து சொன்னார்கள். அது மாடல்னு வெறுமனே சொல்லிட்டாங்க. அது திராவிட மாடல் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே நாம் தான் வழிகாட்டியாக இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ நிகழ்ச்சியை இங்க இருக்கின்ற பெரியவர்கள், சான்றோர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் ஒரு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தில் ஏறத்தாழ ஒரு நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சர், இந்த மாவட்டத்தை இந்த வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றிருக்கின்ற ஒரு மூத்த அமைச்சர் எழுந்து நின்று ஒவ்வொருவருக்கா யாரை கௌரவப்படுத்த வேண்டும் என்று அவர் சொல்ல சொல்ல நான் சால்வை போடுறேன் அப்படின்னு சொன்னா, இந்த துறையின் மீதும் இந்த மக்கள் மீதும் சான்றோர்கள் மீதும் நாங்கள் வைத்திருக்கக்கூடிய மரியாதையை எடுத்து காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த மேடை அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும்.
பொதுவாக நான் ஏற்றுக்கொண்ட துறையிலே அந்த துறையிலே மிக சிறப்பாக பணியாற்றியவர் என்று முதலமைச்சர் அவர்களாலே பாராட்டு பெற்று நம்முடைய மகேஷ் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகுதான் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை மிக சிறப்பாக இயங்குகிறது என்று திரு சென்னையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களே பாராட்டியிருக்கிறார்கள்.